அம்மா. மிகவும் அற்புதமான தவத்தை நடத்திய ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து என்னையும் சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிக சிறப்பான முறையில் வழங்குவாராக. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் மலரடி பாதங்களை தொழுது இன்றைய சிந்தனையை துவக்குகின்றோம். இன்றைக்கு நான் சிந்திக்க எடுத்த தலைப்பு பதிவுகள், பதிவுகள் பற்றிய எனது அனுபவங்கள். நான் திருமணத்திற்கு முன்பு 22 வயசுல மனவளக்கலை பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அப்ப நாள்தோறும் பயிற்சி செய்யும்போது ரொம்ப உற்சாகமா இருக்கும். ஒரு நாள் திடீர்னு ஒரு கேள்வி என்ன உள்ளத்துல எழுந்தது. என்னன்னா, இப்ப நாங்க பக்தி மார்க்கத்துல பயிற்றுவிக்கப்பட்டதுனால மனவளக்கலை பயிற்சி எனக்கு அந்த 22 வயசுல கிடைச்சது. இப்ப எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த தவப்பதிவு வேலை செய்யுமா, இல்லைன்னா என்னோட பழைய பதிவுகள் வேலை செய்யுமா அப்படின்னு ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையிலே ஆராய்ச்சி செய்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் அருட்தந்தையோட சொற்பொழிவை கேட்டுட்டு இருக்கும் போது ரொம்ப வியப்பா இருந்தது. அதுல சுவாமிஜி சொன்னாங்க, தவப்பதிவு தான் குழந்தைகளுக்கு முதல்ல வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அன்றையில இருந்தே திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக ஒரு தவ மையம் தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்துல ரொம்ப உறுதியா இருந்தேன். திருமணமும் நடந்தது. திருமணம் முடிந்த கையோட என் கணவர் அழைச்சிட்டு சுவாமிஜியை சந்திக்க நாடியார் போனேன். கரெக்டா சுவாமிஜி அந்த என்ட்ரன்ஸ்ல இப்பதான் வருவாங்க அப்படின்னு என் உள்ளுணர்வு சொல்லிச்சு. கரெக்டா சுவாமிஜி கிளாஸ் முடிச்சுட்டு வராங்க. நாங்க ரெண்டு பேரும் என்ட்ரன்ஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களை பார்த்த உடனே வாழ்க வளமுடன் சொன்னாங்க. அப்பவே அந்த ஒரு தெய்வீக அலை உடம்பு முழுக்க அப்படி மோதுறதை கவனிச்சோம். அதன் பிறகு சென்னை வந்துட்டோம். வந்து ஒரு 2 மாதம் கழித்து நான் தாய்மை பேறு அடைஞ்சேன். அதன் பிறகு எங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அப்போ சுவாமிஜி கிட்ட எங்க மகன் பிறந்த செய்தியை சொல்லியிருந்தோம். அப்போ சுவாமிஜி ஜீவகாந்தன்னு பேர் எழுதி கொடுத்தாங்க. அந்த பெயரை தான் சூட்டினோம். 3வது மாதத்துல இருந்து நான் ஜீவகாந்தனுக்கு நிறைய படங்களை காமிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ சுவாமிஜியோட படங்களை காட்டுவேன், வாழ்க வளமுடன்னு சொல்லிட்டே இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிக்கும் போது சுவாமிஜி தாத்தா எங்க அப்படின்னு கேட்டா டக்குன்னு அவர் போட்டோவை போய் தொடுவான். அந்த அளவுக்கு குருவோட உயிர்கலப்பு எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே இருந்தது. ஒரு 9 மாதம் குழந்தையா இருக்கும்போது அம்மா, அப்பா, தாத்தா அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தைகளா பேசினான். அதன் பிறகு ஒரு 1.5 வயசு இருக்கும்போது அவன் பேசாட்டாலும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். 1.5 வயசு இருக்கும்போது அப்படியே நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போ ஒரு நாள் அப்படியே நிறைய பாடல்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவன் கத்துக்கிட்டு திருக்குறள் 7 திருக்குறள் சொல்ற அளவுக்கு நினைவாற்றல் அவனுக்கு பெருகினது. ஔவையார் பாட்டல், அப்புறம் மாணிக்கவாசகர் பாடல், நம்ம சுவாமிஜியோட அருட்காப்பு, இதெல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், வாழ்த்து. அப்போ எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, 1.5 வயசுலயே இப்படி பேசுறானே உங்க பையன் அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ சுவாமிஜி சொன்னது எனக்கு நினைவு வந்தது. அப்போ தவப்பதிவு தான் இதெல்லாம் வேலை செய்யுதுன்னு. ஒரு குளோபை கொடுத்தா எந்தெந்த கண்ட்ரிஸ் எங்க இருக்குன்னு சுத்தி சுத்தி காட்டுவான். அப்புறம் ஒவ்வொரு கார்டுலையும் போஸ்ட் கார்டு சைஸ் கார்டுல பிக்சர்ஸ் எல்லாம் ஒட்டி காமிப்பேன். எப்படி தலைகீழாக எப்படி கேட்டாலும் அது எந்த நாட்டோட கொடி அப்படின்னு அழகா சொல்லிடுவான். ஒரு 100 பஞ்ச் ஆஃப் பிளாகோட பிக்சர்ஸ் எல்லாம் வச்சிருந்தேன். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ், அனிமல்ஸ், இப்படி ஒவ்வொன்னையா எப்படி காமிச்சாலும் அவன் நல்லா சொல்லுவான். அப்புறம் 3 வயதுல இருந்து அவனுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை இன்னும் உணர்ந்தேன். ஒரு முறை வந்து அப்பதான் ஸ்கூல் எல்கேஜி சேர்த்திருந்தோம். இப்போ வந்து நம்மளுக்கு குவார்டர்லி ஹாலிடேஸ் விட்டாச்சுப்பா அப்படின்னு சொன்னேன். அதை நல்லா கேட்டுக்கிட்டான். அப்புறம் ஹாஃப் இயர்லி ஹாலிடேஸ் இப்போ நம்ம ஊருக்கு போறோம்னு சொன்னப்ப அவனாவே ஒரு வெக்காபுலரி ஃபார்ம் பண்ணான். அப்புறம் ஃபுல் இயர்லி ஹாலிடேஸ் எப்பமா வரும் அப்படின்னு கேட்டான். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவன் வயசுல நான் இப்படியெல்லாம் சிந்திச்சதே கிடையாது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது இந்த மாதிரி ஒரு வேர்டை வந்து குழந்தை கிரியேட் பண்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அப்புறம் எங்க குடும்பத்துல ஹோமியோபதி மருந்தும் நாங்க எடுத்துக்குவோம். என் கணவர் அலோபதி மருத்துவர், இருந்தாலும் ஹோமியோபதி மருந்து எடுத்துக்குவோம். அப்ப அவனுக்கு ஏதாவது லைட்டா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆனா நான் ஹோமியோபதி மருந்து தான் கொடுப்பேன். இப்போ 4 வயசு இருக்கும்போது அவனாவே கேட்டு, அம்மா நான் வந்து எனக்கு இன்னைக்கு லைட்டா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, நான் வந்து அல்லியம் சீபா ஹோமியோ மெடிசன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனாவே போட்டுக்குவான். போட்டுட்டு அப்புறம் சொல்லுவான், நானும் பெரிய பையனா ஆனதுக்கு அப்புறம் நான் ஹோமியோபதி டாக்டரா தான் ஆவேன் அப்படின்னு ஒரு நாள் சொன்னான். ஏன்பா அப்படி சொல்றேன்னு கேட்டேன். ஏன்னா அந்த மருந்து தான் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஊசியெல்லாம் போட்டு நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் குழந்தைங்களை அப்படின்னு அந்த 4 வயசுல சொன்னான். அப்போ ஒரு நாள் சப்பாத்தி மாவை எடுத்து அவனாவே சின்ன டெடி பேர் செஞ்சான். ஏன்னா எனக்கு வந்து சின்ன வயசுல வந்து இந்த மாதிரி மண்ணுல வந்து சிலைகள் செய்யக்கூடிய கலையை கத்துக்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப இருந்தது. அப்போ எனக்கு அது வாய்ப்பு கிடைக்கல. இந்த எண்ண பதிவு எங்க மகன் கிட்ட நான் பார்த்தேன். அந்த டெடி பேர் பொம்மை செஞ்சு அதுல அதுக்கு அழகா ஒரு அந்த மாவுலயே குட்டியா பட்டன் மாதிரி எல்லாம் உருட்டி அழகா ஒட்டி இருந்தான். அப்பெல்லாம் என்கிட்ட செல்போன் கிடையாது அந்த காலத்துல. அப்ப இருந்திருந்தா கூட நான் ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்வீட் மெமரியா வச்சிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் டெய்லி பூஜை அறையில உட்காந்து விளக்கேற்றிட்டு தன்வாழ்த்து சொல்றது, அருட்காப்பு சொல்றது, உலகத்தை வாழ்த்துறது, இதெல்லாம் வந்து அவனுக்கு நான் முறைப்படி சொல்லி கொடுத்தேன். அதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டே இருப்பான். மகரிஷியை பார்த்தா அவனுக்குள்ள ரொம்ப ஒரு சிரிப்பு வரும், ரொம்ப புரிச்சு சிரிச்சுட்டே இருப்பான். அவன் அது மாதிரி 7 வயசு இருக்கும். அப்போ வந்து அப்பதான் நான் வந்து வீட்டுல தவமையம் தொடங்கியிருந்தேன். ஆனா என்னோட பதிவு வந்து அவனுக்குள்ள ஒரு பயங்கர பதிவு வந்து அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அப்போ மாடியில வீடு, கீழே மன்றம் வச்சிருந்தோம்.
நீ வா தம்பி, நான் கதவை பூட்ட போறேன்னு அப்படின்னு கூப்பிட்டேன். வரமாட்டேன்ட்டான். இல்ல இல்ல நீங்க போய் நடத்துங்க, நான் தைரியமா இங்கேயே இருக்கிறேன்னு சொன்னான். எனக்கு அது ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஆழ்ந்த சிந்தனையை அடிக்கடி தனிமையில எதையாவது யோசிச்சுட்டு இருப்பான். எப்பயுமே பயப்படுவான், அடுத்த ரூமுக்கு போறது கூட பயப்படுவான். எப்படி இப்படி தைரியமா இருக்கான்னு யோசிச்சேன். அப்பதான் நம்ம உலகத்துக்கு நன்மையான ஒரு காரியங்கள்ல ஈடுபடும் போது அந்த இரையாற்றல் நம்மளுக்கு உதவி செய்யுங்கிறது நான் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் படமெல்லாம் 5 வயசுலயே நல்ல படம் வரையக்கூடிய தன்மை இருந்தது. ஒரு நாள் நானும் என் கணவரும் தவம் பண்ண போறோம், இப்ப நீ சேட்டை பண்ணாம அமைதியா இருக்கணும், எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ நாங்க தவம் பண்ணி முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா எங்க 2 பேரையும் படம் வரைஞ்சிருந்தான். அந்த ஃபிகரை பார்த்தா அப்படியே ஒரு கார்ட்டூன் ஃபிகர் மாதிரி இருந்தது. ஆனா நாங்க தான் அப்படிங்கறது ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தத்ரூபமா படம் வரைஞ்சான். ஓ, ஏன்னா எனக்கு வந்து படம் வரைகிறதுல ரொம்ப ஆர்வம் உண்டு. ஆனா இந்த அளவுக்கு இந்த இவ்வளவு சின்ன வயசுலயே எனக்கு வரையக்கூடிய தன்மையெல்லாம் இல்லை. ஆனா ஒருத்தரை பார்த்தா வரையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக நான் முறைப்படி கத்துக்கல. சோ நான் தேக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் எல்லாம் என்னோட குழந்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறத நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தேன். அப்போ ஒரு நாள் பாத்தீங்கன்னா மனவளக்கலை பாகம் 1ல மகரிஷியோட படம் இருந்தது இல்லையா, அதை பார்த்துட்டு ஒரு நாள் வரைஞ்சிட்டான். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஸ்கூல்ல நடந்தது. அப்போ என்ன நானும் வேஷம் போடலாம்னு நினைக்கிறேன்னு அவனாவே வந்து சொன்னான். அப்போ மகரிஷி மாதிரியே அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி நாங்க வந்து அப்படி குட்டி மகரிஷியாவே அவனை வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு அனுப்புனோம். பரிசெல்லாம் கிடைக்கல, அது வேற விஷயம். அதுக்கு பத்தி கவலை இல்லை. ஏன்னா அந்த பள்ளியில வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. ஆனா நல்லா போய் வாழ்க வளமுடன்னு சொல்லி வாழ்த்திட்டு வந்தான். அது வந்து எங்களுக்கு ரொம்ப நிறைவா இருந்தது. அப்புறம் ஒரு நாள் லட்டு சாப்பிட்டுட்டு ஓடியே வந்தான். வந்துட்டு, அம்மா எனக்கு இந்த லட்டுங்கிற டேஸ்ட் என் நாக்குல இருந்து வருதா, இந்த லட்டுல இருந்து வருதா அப்படின்னு கேட்டு ஓடியே போயிட்டான். அப்ப அவனுக்கு வயசு பாத்தீங்கன்னா ஒரு 6 வயசுதான் இருக்கும். நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா நான் வந்து காந்த தத்துவத்தை பத்தி அடிக்கடி சிந்திச்சுட்டே இருப்பேன். அந்த நம்ம உடம்புல இருக்கிற ஜீவகாந்த சக்தி தானே அப்படியே ஏற்ற தாழ்வுகள்னால தானே நம்மளுக்கு உணர்வுகள் வருது. இப்போ நம்ம அதிக இனிப்புள்ள ஒரு உணவை சாப்பிட்டுட்டு உடனே ஒரு காஃபியோ டீயோ ஏதோ குடிச்சோம்னா நம்மளுக்கு நாக்குல அந்த இனிப்பு சுவை உடனே நம்ம வந்து கிரகிக்க முடியாது, அது அனுபவிக்க முடியாது. அப்ப இது ஜீவகாந்தத்தோட ஏற்றத்தாழ்வு தானே சிந்திச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து அவன் வந்து இப்படி கெட்டு ஓடியே போயிட்டான். அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப என்னன்னா நாம என்ன மாதிரி எண்ணங்களோடு இருக்கிறோமோ அந்த அந்த தவ உணர்வு அப்படியே குழந்தைங்க கிட்ட அப்படியே பிரதிபலிக்கிறத தான் அது காமிச்சது.
சுவாமிஜியோட பாடல்கள் எல்லாம் போடும்போது குறிப்பா அந்த காந்த தத்துவம் பாடலெல்லாம் ரொம்ப ரசிச்சு கேட்பான். விளையாடிக்கிட்டு இருந்தா கூட அதுல ஒரு பாட்டு வரும், வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திடன்னு. அந்த காந்த தத்துவ பாட்டுக்கு போடும்போதெல்லாம் ஓடி வந்து, அம்மா என் பேர் வருதுமா, ஜீவகாந்தன்னு என் பேர் வருதுமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ரசிச்சு ரசிச்சு சொல்லுவான். அப்போ அந்த சமயம் சுவாமிஜியோட கடைசி பிறந்த நாள் அப்ப மகரிஷியை பாக்குறதுக்கு நாங்க குடும்பத்தோட போயிருந்தோம். அப்பதான் எங்க பையனுக்கு முத முதல்ல நான் மகரிஷியை காட்டுறேன். சுவாமிஜிக்கு வாழ்க வளமுடன் சொல்லுப்பான்னு சொன்னா ரொம்ப வெக்கப்பட்டுட்டு சொல்லவே மாட்டேன்ட்டான். ஆனா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தான் அவரை பார்த்து. சுவாமிஜி ஆனா வாழ்த்துனாங்க. அதன் பிறகு சுவாமிஜி மறைவுக்கு அப்புறம் நாங்க போனோம். ஆனா 50வது நாள் தான் போனோம். அதன் பிறகு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு நாள் என்கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டான். என்னடா என்னாச்சுன்னு கேட்டேன். இப்போ 9 வயசு இருக்கும் அந்த டைம் அவனுக்கு. நான் வந்து என்னனாலும் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொன்னான். என்னடா பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து சுவாமிஜி தாத்தாவை பார்த்து வாழ்க வளமுடன்னு சொல்லல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரே சிரிப்பா வந்தது. இந்த இப்போதான் போட்டோ எல்லா ரூம்லயும் நாங்க மகரிஷி போட்டோ வச்சிருக்கோம். இந்த மாதிரி போட்டோல சுவாமிஜி தாத்தா இருக்காங்க, நீ மன்னிப்பு கேட்டுக்கோன்னு சொன்னேன். உடனே மன்னிப்பு கேட்டுக்கிட்டான். கேட்டுட்டு சரி ரொம்ப இமோஷனல் ஆயிட்டான் பையன்ட்டு. நான் எப்பயுமே அவனுக்கு வேதாத்திரியத்தை அடிப்படையை வச்சு கதை சொல்றது வழக்கம். அன்னைக்கு அதே மாதிரி கதை சொல்றப்ப நீ கேக்குறியான்னு அவன் வந்து என்ன சொன்னான், இல்ல இல்ல இன்னைக்கு நான் உங்களுக்கு கதை சொல்றேன் அப்படின்னா. சரி அதிசயமா இருக்கே, அதான் ஃபர்ஸ்ட் சொன்ன கதை. என்ன கதைன்னா, ஒரு ஏழை இருந்தான். அவன் வந்து பிழைக்கிறதுக்கு வழியே இல்லாம இருந்தான். ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்தான். பிச்சை எடுத்து பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் அவனை வந்து ஒரு தாத்தா வழி நடத்தினாரு. ஏன்ப்பா இப்படி பிச்சை எடுக்கிற, ஏதாவது வேலை வெட்டிக்கு போக கூடாதான்னு கேட்டாரு. அப்போ எனக்கு யாருமே வேலை தரல அப்படின்னு அந்த பையன் அவன் வந்து சொன்னான். அப்போ நான் உனக்கு வாழ்க வளமுடன் புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், அதை வித்து நீ பிழைச்சிக்கோ, நீ இந்த மாதிரி பிச்சை எடுக்காதன்னு அந்த தாத்தா சொன்னாராம் அந்த ஏழைக்கு. அவனும் சரின்னு அந்த தாத்தா கிட்ட வாழ்க வளமுடன் புக்ஸ் எல்லாம் வாங்கி நிறைய சேல்ஸ் பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பணக்காரன் ஆயிட்டானாம். பெரிய பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் வச்சு மகரிஷியோட புத்தகங்கள்லாம் நிறைய பிரிண்ட் பண்ணி பல மொழிகள்ல பிரிண்ட் பண்ணி ஊர் ஊரா நிறைய ஊர்களுக்கு அனுப்பிட்டு இருந்தானாம். ஒரு காலகட்டம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, புத்தகங்கள் எதுவுமே விற்காம போயிடுச்சாம். அப்ப ஏன் இப்படி விற்காம போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அவன் வெளியே வரானா. ஏன் என்ன காரணம்னு ஆய்வு செய்ய வரானா, ரிசர்ச் பண்ணலாம், எதுக்காக இந்த மாதிரி புத்தகங்கள் விற்காம போச்சு, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம்னு வரானா. அப்ப வந்தா எல்லாரு கையிலையும் அருள் தந்தையோட புத்தகங்கள் இருக்கா. யார பார்த்தாலும் என்கிட்ட இருக்கு இருக்கேன்றாங்களாம்.
அப்ப இனிமே புக்கு வந்து பிரிண்டே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரு கையிலையும் மனவளக்கலை புத்தகங்கள் இருக்கு. எல்லாருமே அதை படிச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்களாம். அப்படி அந்த கதையை சொல்லிட்டு, சரி அந்த தாத்தா யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு என்ன கேட்டான். நான் உடனே மகரிஷி தாத்தா தானே அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவன் சொன்னா, தாத்தா தான் சாமி கிட்ட போயிட்டார்ல, அந்த தாத்தா வேற யாரும் இல்ல நான் தான் அப்படின்னு அவனே அவன் சொல்லிக்கிட்டான். எனக்கு ரொம்ப வேடிக்கையாவும் ரொம்ப சிரிப்பா இருந்தது. அப்போ குழந்தைங்களோட அந்த அறிவு நிலைய நினைச்சு நினைச்சு ரொம்ப வியப்பா இருந்தது. அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே நான் நிறைய பக்தி திரைப்படங்களை காட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பக்தி படங்களை பார்த்திருக்கான். குறிப்பா திருவிளையாடல் படம் வந்து நிறைய முறை பார்த்திருக்கான். அதுல வந்து அந்த நக்கீரர் கேரக்டர் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த சமயம் அது வந்து மூணு வயசுல இருந்தே நான் நிறைய பக்தி திரைப்படங்களை காமிச்சே இருக்கேன். இதோட வெளிப்பாடை நான் எப்போ உணர்ந்தேன்னா, ஒரு 11 வயசு இருக்கும், PSPB ஸ்கூல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல எல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சிருக்காங்க. தமிழ்னு வரும்போது நான் விரும்பும் புலவர் அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க. இவனும் எழுதிட்டு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தோடனே நான் கேட்டேன், தெய்வ புலவர் திருவள்ளுவர் பத்தி தானே நீ எழுதினப்பா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் இல்ல, நான் விரும்பும் புலவர், எனக்கு பிடிச்ச புலவர் நக்கீரர்னு சொன்னான். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நக்கீரரை பத்தி எனக்கே ஒண்ணுமே தெரியாதேப்பா, உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டா, நீங்க தான் சின்ன வயசுல இருந்து எனக்கு திருவிளையாடல் படத்தை போட்டு காமிச்சீங்கல்ல, அதனால நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அவர் சொன்ன அந்த டயலாக்கு எனக்கு என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் எழுதினேன் அப்படின்னு சொன்னான். அந்த ஸ்கூல்ல வந்து அவனுக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. எப்பவுமே வந்து பெஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு தான் நான் தவத்துல வந்து வாழ்த்துவேன் எங்க மகனை. அப்ப வாழ்த்திட்டு இருக்கும்போது ஒரு முறை பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல 3 செக்ஷன்லயும் ஜீவகாந்தன் ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு சொல்லி எல்லா கிளாஸும்லையும் கிளாப் பண்ணாங்கன்னு வந்து ஈவினிங் சொன்னான் ஒரு நாள். அப்ப நான் வந்து நினைச்சேன், என் பையன் தான் முதல் மார்க் வாங்கணும்னு நான் ஒரு எல்லை கட்டி ஒரு வாழ்த்து போட்டிருந்தோம்னா அவன் அவன் கிளாஸ்ல மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருப்பான். நான் வந்து பெஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினைச்சேன். அது வந்து இப்படி ஒரு அந்த வாழ்த்து வந்து இந்த அளவுக்கு வேலை செய்யும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது பொதுவா வந்து இறைநிலை கிட்ட கண்டிஷனே போடக்கூடாது, எது நல்லதோ அதை நடத்தி கூட இறைவான்னு தான் கேட்கணும் அப்படிங்கிறது நான் சின்ன வயசுல இருந்தே நான் உணர்ந்தது. அதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி நான் அனுபவிச்சேன். இப்போ ஒரு 12 வயசு இருக்கும் ஜீவகாந்தனுக்கு நான் தன ஆகர்ஷண சங்கல்ப மந்திரம் சொல்லி கொடுத்தேன். அப்ப அவன் கேட்டுட்டு இருந்துட்டு அவனா நான் சொல்றேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில போய் உட்காந்து மந்திரம் சொன்னான். அதுல கடைசியில என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா அப்படின்னு அப்படிதான் நான் சொல்லி கொடுத்தேன். அது அப்படிதான் சொல்லுவான்னு பார்த்தா இவனா ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இந்த உலகம் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா ஹரி ஓம் ஸ்ரீயும் சொல்லி ஆரம்பிச்சுட்டு கடைசியில இவ்வுலகம் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி முடிச்சான். இப்படி 108 தடவை சொல்லிட்டான். உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் வந்து உனக்கு வந்து என் வசமாக தானே சொல்லி கொடுத்தேன், எப்படி உனக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்தது, உலகம் வசமாகன்னு எப்படி நீ சொல்ல தோணுச்சு உனக்குன்னு கேட்டேன். என் வசமாகன்னு சொன்னா அது வந்து எனக்கு மட்டும்தான் அது சேரும், உலகம் வசமாகன்னு சொன்னா எல்லா மக்களுக்கும் போய் சேரும்ல, உலகத்துல நானும் ஒரு ஆளு தானே, அதனால அப்படி சொன்னேம்மான்னு சொன்னான். ஏன்னா அந்த சமயம் வந்து தீபகாந்தன் பேர்ல நான் தனிப்பட்ட முறையில நிறைய வாழ்த்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவன் வந்து நிறைய நன்மைகள் உலகத்துக்கு செய்யணும் செய்யணும் அப்படின்னு. ஏன்னா நான் சின்ன வயசுல மருத்துவம் படிக்கணும்னு நினைச்சேன், அது வந்து முடியல, என்னால படிக்க முடியல, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. அப்போ இவனும் ஒரு மருத்துவராக வரணும் வரணும்னு ஒரு ஆசையை நான் வளர்த்துக்கிட்டேன். அதே போல மருத்துவ கல்லூரியில அவனுக்கு இடமும் கிடைச்சது. இந்த கல்லூரியில இடம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது +2 எக்ஸாமுக்கு முன்னாடி திடீர்னு எங்க பையனுக்கு வந்து அம்மை போட்டுருச்சு. அப்போ வந்து ரொம்ப கலங்கி போயிட்டேன் நானு. அப்ப வீட்டுல தவ மையம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த எக்ஸாம் டைம்ல ஸ்டடி ஹாலிடேஸ்ல தான் அம்மா போட்டுச்சு. அப்போ வந்து பேராசிரியர் மாலதி அம்மா, ராகவேந்திர அம்மா எல்லாம் முத நாள் தற்செயலாக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ பையனுக்கு எக்ஸாம் வருது, கொஞ்சம் அருட்காப்பு எல்லாம் போடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லாரும் போட்டாங்க. போட்ட மறுநாள் தான் இப்படி சிக்கன் பாக்ஸ் வந்துருச்சு. அப்புறம் நான் நினைச்சேன், அருட்காப்பு போட்ட உடனே எப்படி இப்படி மறுநாள் வரலாம் அப்படின்னு யோசிச்சேன். பார்த்தா அது வந்து ரொம்ப சீக்கிரமா ரெக்கவர் ஆயிட்டான், எக்ஸாமும் நல்லபடியா எழுதிட்டான். அப்பதான் நினைச்சேன், உனக்கும் நல்லதா ஊருக்கும் நல்லதா, நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் அருள் தந்தை சொல்லியிருக்காங்க. அதுபடி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலையும் எவ்வளவு சோதனைகள் வந்தா கூட நம்மளை வந்து குருவானவர் எப்படியெல்லாம் காத்து அனுதினமும் காத்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி 3வது கவுன்சிலிங்ல கூப்பிட்டு அவனுக்கு MBBS seat கொடுத்தாங்க. இதுதான் ரொம்ப, இது வந்து நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாத ஒரு அனுபவம். பதிவுகள் எப்படி குழந்தைங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில எங்க மகன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, தவம் எடுத்ததுக்கு அப்புறம் இவ்வளோ நடந்திருக்குன்னா, தவம் செய்யறதுக்கு முன்னாடியே குழந்தை பெற்றுக்கொள்ளவங்க அதுக்காக மனம் கலங்க வேண்டாம். ஏன் இப்போ நம்மளுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு உயிர் கலப்பு இருக்கு. அதனால நாம தவம் செஞ்சு செஞ்சு வாழ்த்தி அந்த குழந்தைங்களுக்கும் அந்த தெய்வீக வாழ்த்தலைகளை அனுப்பும் போது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான உண்மை. இதை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். இத்தனை ஏப்ரல் 3rd வீக்ல இருந்து நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன் இந்த வேதாத்திரி கிராமத்துல. இன்னைக்கு நான் பேசுனதுல உங்களுக்கு யாருக்காவது என்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும், என்கிட்ட பேசணும், ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் டைம் இருக்கு.
யாருக்காவது விருப்பம் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கேக்குதாமா?
கேக்குதுமா, சொல்லுங்கம்மா. வாழ்க வளமுடன்.
நானும் தவம் ஏத்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட குழந்தைங்களும் நல்ல பசங்களா தான் இருந்தாங்க. இப்போ வந்து என் பையன் வந்து 4th standard தான் படிக்கிறான். பட்
சொல்லுங்க. கேட்கலம்மா, சொல்லுங்கம்மா. அம்மா கேட்கவே இல்லம்மா. அனிதாம்மா கேட்கலம்மா. சரி, ஓகே.
ஆசை. நான் எப்பவும் வேண்டிக்கிறது, எப்பவுமே கடவுள்கிட்டயும் வேண்டிக்குவேன், அவங்கள்ட்டையும் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவங்களும் செய்யறேன்னு சொல்றாங்க. பட் அவனோட கோபமான குணத்தை எல்லாம் எப்படி மாத்தணும்னு கொஞ்சம் எனக்கு சொல்லு.
நீங்க தொடர்ந்து தொடர்ந்து வாழ்த்து கொடுங்கம்மா.
ரொம்ப
காப்பு சொல்லுங்க. குழந்தை தூங்கும் போது நீங்க வாழ்த்துங்க. அப்போ ஆல்பா ஃப்ரீக்வன்சில குழந்தை இருப்பான், நல்லா ரிசீவ் பண்ணுவான்.
ஓகே.
நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். குருவே வந்து அவருக்கு உங்க குழந்தைய ஆசி கொடுக்குற மாதிரி பாவனை பண்ணுங்க. பாவனை ஒன்றே போதும் சாதனை செய்வதற்கு. சரியா?
சரிம்மா.
தினமும் குருகிட்ட வேண்டுங்க, குருவே வந்து ஆசி கொடுப்பதாக பாவனை செய்யுங்க.
ஓகேம்மா, ரொம்ப நல்லா இருந்தது உங்க ஸ்பீச்மா. ஆக்சுவலி நான் பாதியில விட்டுட்டேன் தவம் பண்றது. இப்ப ஜூம் ஆன்லைன் வந்தோடனே இப்ப டெய்லி பண்றேன் நான் கண்டினியூவா. இப்போ 3 months எங்க ஊர்ல எங்க வீட்டுல தவமயம் வச்சிருக்கோம் வில்லேஜ்ல. நான் இப்ப சென்னையில இருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது உங்க ஸ்பீச், ரொம்ப எக்ஸலண்டமா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. எல்லா புகழும் குருவுக்கே அர்ப்பணம். திலகா அம்மா,
வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்.
ரொம்ப அருமையா இருந்தது. எனக்கு உங்களோட அனுபவங்கள் கேட்க, இதை கேட்டதுல இருந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கை மனசுல வந்து ஆழமா இன்னும் நான் சாதிக்க வேண்டியது இருக்கு. திரட்சி மார்க்கத்துல மகரிஷி கொண்டு வரணுங்கிறதுதான் விருப்பம் அவருக்கு. அந்த சாதனை வழியில போறதுக்கு உங்களுடைய அனுபவங்கள் வந்து மனசை நெகிழ்வாகிடுச்சுமா. நன்றிங்கம்மா. நல்ல ஒரு நம்பிக்கை எனக்கு.
ரொம்ப நன்றி.
இன்னும் ஆழமா நான் போகணும். அகல உழுவதை விட ஆழ உழுவதே சிறந்தது. அது போல அந்த சாதனையில கொண்டு வரணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு. மிகவும் நன்றிமா. நன்றி.
நன்றி அம்மா. குருதாம்மா காரணம் எல்லாமே.
நம்மளை வழி நடத்துறது குரு தான்.
கண்டிப்பா.
நன்றி அம்மா. சாந்தி அரவிந்தன், சாரி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
ஆமாங்கம்மா.
சொல்லுங்க.
வாழ்க வளமுடன்.
சொல்லுங்கம்மா.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சுங்கம்மா. இப்போ வந்து தவம் எடுத்ததுக்கு அப்புறம் குழந்தைங்க பிறந்தாலும் நம்மளோட உயிர் கலப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ம்
ரெண்டு குழந்தை இருக்கும்போது ஒரு குழந்தை ஒரு மாதிரி இருக்கு, இன்னொரு குழந்தை வேற மாதிரி இருக்கு. நம்ம டெய்லி தவம் பண்றோம், எக்ஸசைஸ் பண்றோம், அதை பாக்குறாங்க.
ம்
ஆனாலும் ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் அதுல வரமாட்டேங்குது. ஒரு பசங்க தானாவே இன்வால்வ் ஆகி புக்கை எடுக்கிறாங்க, தாத்தா மகரிஷி படம் வரைகிறாங்க. இது என்ன டிஃபரன்ஸ்? நம்ம பண்றதை பாக்குறாங்க இல்லம்மா, ஆனாலும்
ம் ம்
ஒருத்தவங்களுக்கு வரமாட்டேங்குதே ஒரு குழந்தைக்கு.
ம் அது வாழ்த்துங்க.
அது வாழ்த்தணுமா?
காலத்தால கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா எங்க பையனுமே தொடர்ந்து பயிற்சி செய்வான்னு சொல்ல முடியாது, செய்வான். அதுக்கப்புறம் திடீர்னு விட்டுட்டு ஜிம் பாடி மாதிரி ஏதாவது வெயிட் லிஃப்ட் தூக்கிட்டு இருப்பான்.
ம்
அப்போ காயகல்பம் பண்ணிட்டு நீ எது வேணாலும் பண்ணு தம்பின்னு சொல்லுவேன். சிரிச்சுட்டே சரி.
ம்
சில நேரம் என்னை பார்த்த உடனே நீங்க நல்லா தவம் பண்ணிருக்கீங்க போல, ரொம்ப தேஜஸா தெரியுறீங்க போல அப்படின்னு பார்த்த உடனே அவனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும்.
ம்
அது மாதிரி குழந்தைங்க நம்ம கிட்ட அவங்க விரும்பக்கூடிய குணம் வந்து நம்ம கிட்ட என்ன மேலோங்கி இருக்குன்னு பாப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அப்ப பார்க்கும்போது அவங்களே ரியலைஸ் பண்ணிடுவாங்க.
ம்
சோ அம்மா தவம் பண்றதுனாலதான் இந்த அளவுக்கு எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியா இருக்காங்க, நம்ம கிட்டயே அமைதியா இருக்காங்க, நம்மளை ஊக்கப்படுத்தாங்கன்னு அந்த குழந்தை என்னைக்கு சென்ஸ் பண்ணுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது பயிற்சி செய்ய ஆரம்பிக்கும்.
ம்
அதுதான்.
சரிங்க, நன்றி.
அதனால நம்ம பொறுமையா இருப்போம், வரும் வரும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. உங்க ஸ்பீச் ரொம்ப நெகிழ்வா இருந்துச்சுங்கம்மா. நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.
முருகேசன் சொல்லி யாரோ கை தூக்குனாங்க, அவங்களோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன் முருகேசன்.
அம்மா இருக்கேங்கம்மா. அம்மா, ஆக்சுவலா நான் சென்னையில போரூர் சக்தி நகர்ல வந்துட்டு அங்க படிச்சேன் மேடம். அப்போ வந்து டாக்டர் தனசேகரன் சார் வந்து கிளாஸ் எடுத்தாரு. சார் அவங்க ரிலேட்டிவா மேடம் நீங்க?
அவங்க என்னோட துணைவனார்.
ஓகே மேடம், சாருக்கு நல்லா தெரியும் மேடம். எனக்கு வந்து ஃபுல்லா வந்து நம்ம எம்எஸ்சி படிக்குள்ள ஒரு பிசிக்கல் ஹெல்த் எல்லாம் ஃபுல்லா எடுத்தார் மேடம். அப்போ கூட உங்க ஹெல்த் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்காரு மேடம், ஞாபகம் இருக்கு மேடம். அப்போ உங்க ஸ்பீச் இப்ப ரொம்ப எனக்கு இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது மேம். ஆக்சுவலா அந்த உங்க சன் வந்து பாத்தீங்கன்னா அந்த உலகம் வசமாகன்னு சொல்லிட்டு தனாக சங்கல்ப சொன்னதா சொன்னேன். அது வந்து இப்போ நான் கூட அந்த மாதிரி சொல்லணுங்கிற ஆசை வந்திருக்கு. அப்புறம் ஆக்சுவலா அந்த இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த எக்ஸ்பீரியன்சஸ் பாக்குற போது ஸோ நம்ம கிட்ட என்ன பதிவுகள் இருக்கோ அதுதான் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது ஒரு உறுதிப்படுத்தின மாதிரி தெரிஞ்சுது.
ரொம்ப நீங்க உங்க ரொம்ப அந்த ஸ்பீச் ரொம்ப கேட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா.
ஐயா, இதெல்லாம் குரு தான். ஏன்னா இது வரைக்கும் இந்த அனுபவத்தை இது வரைக்கும் நான் சொன்னது இல்லைதான், ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கிறேன் கோர்வையா யோசிச்சு.
அது கரெக்டாங்கம்மா. நீங்க எல்லாமே வந்து ரொம்ப எல்லா விஷயமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்னா இருந்ததுங்கம்மா. அது எங்களுக்கு அது நம்மளும் அதான் நிறைய எண்ணங்கள் நிறைய மாத்தணும், உலகத்தை வாழ்த்தணும். அதை உனக்கும் அந்த சொன்னீங்க உனக்கும் நல்ல, அது மாதிரி நம்மளும் நிறைய இப்போ உலகத்துக்காக நம்ம செய்யற போது நமக்கும் தானா நிறைய நல்லது நடக்குங்கிறது அவரு அந்த அப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கு.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். சாரை கேட்டதா சொல்லுங்கம்மா. Okay madam.
ஐயா, ஓகே,
Okay, thank you.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன் ஷர்மிளா.
நன்றி. வாழ்க வளமுடன்.